Spiritual T V நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக sani vakra nivarthi பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக சக் அதாவது sani vakra nivarthi vakram எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ sani vakra நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் கிரகம் மா வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போது sani vakra நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து mesham முதல் meenam வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்கள் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புதன். இந்த மிதுன ராசிக்கு பார்த்தாலேயானால் சனி பகவான் ஒரு நட்பு ஸ்தானத்தை கொடுக்கிறவர். இருந்தாலும் எட்டு ஒம்போதின் அதிபதினு சொல்லக்கூடியது. அதனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை இவ்வளோ நாளாக கொடுத்துருப்பார். ஏன்னா வக்கரகதியில் இருக்கும்போது எட்டாம் இடத்தினுடைய வேலையை செய்யணும். உடல் நலத்தில் பிரச்சனையை கொடுப்பார். கடனை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பார். ஏன்னா ஏற்கனவே அஷ்டமத்து சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் செட்டில் ஆகி வர்றதுக்குள்ளேயும் திருப்பி வக்கரகதியில் போனதுனால என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஆனால் இப்போ பார்த்தேன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து உங்களுக்கு பெரிய ஜாக்பாட். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். பெரிய ஏற்றம் இருந்தாலும் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான பிரச்சனைகள் நிச்சயமாக நிலவும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல போய் சனி ஆட்சி பெற்று போகிறது அந்த அளவு விசேஷத்தை கொடுக்கறதில்லை. அப்பாவோடு இருக்கக்கூடிய உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனை வரும். தந்தை வழி சொத்துக்கள் நிச்சயமாக வந்து சேரும். ஆனால் தந்தையோட பிரச்சனை வந்து சேரும். தந்தையினுடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தந்தை வழியாக வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே வரும். ஏன்னா எட்டு ஒம்போதுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். அதனால் வந்து மூத்த சகோதரர்களோடையும் கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பண வரவிற்கு கம்மி இருக்காது. ஏன்னா பணம் வந்து நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து எடுத்த இடத்துல எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக வரும். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது ஜாதகம் வரும், பொருந்தாது, பிரச்சனைகள் அவ்வளோவா இருந்துகிட்டே தான் இருக்கும். கிட்ட வரா மாதிரி இருக்கும், தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சரி, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த மூணு ஆறுன்னு சொல்லக்கூடியது மறைவு ஸ்தானம். பதினொன்றாம் இடமும் வந்து ஆபோகலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த மூணு ஆறு மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறது அப்படின்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கணும். இந்த சனி பகவான் இந்த மூணு ஆறு ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
கண்டிப்பாக அருமையாக சொன்னீங்க ஐயா. மிதுனத்தை பொறுத்தளவுக்கு மூன்றாம் இடம் அப்படின்றது முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் ஏற்கனவே கேது பகவான் இருந்து முயற்சிகளுக்கு தடை போட்டுக்கிட்டே இருந்தார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கேதுவை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே பட்ட பிறகு தான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அப்போ எடுக்கின்ற முயற்சிகளில் தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ சனி பகவானுடைய பார்வை படுறதுனால அந்த மூணாம் இடத்துல உண்டான முயற்சிகளில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட தோல்விகளை வெற்றியாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்கா அது சூரியனுடைய வீடு, அங்கே ஏற்கனவே இயற்கை பாவரான கேதுவும் இருக்கிறாரு. மூன்றாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு இது எல்லாமே மறைவு ஸ்தானங்கள் அப்படின்றது. அப்போ இயற்கை அசுபரான சனி பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான சதசப்தம பார்வையான ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறாரு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதன் ஆதிபத்தியத்துக்கு எப்போதுமே சனி பகவான் யோகர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த BCom, M Com, CA, ICWA இந்த மாதிரி எழுதக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய ராசிக்கு ஆறு ஆறு அப்படின்றது எப்போதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மறைவு ஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ அந்த மறைவு ஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால மறைவு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னாக்க, கடந்த காலகட்டங்களில் வேலையில் நம்மளை கன்ஃபார்ம் பண்ணுவாங்களா கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கத்தோடையும் ஒரு பயம் கலந்த பதட்டத்தோடையுமே இருந்துகிட்டு இருந்தீங்க. அப்போ அந்த பயம் கலந்த பதட்டங்கள் விலகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. மறைவு ஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடம்ன்றது உத்தியோகஸ்தானம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுது, மறைவு ஸ்தானம்னு சொல்லுது. அப்போ உத்தியோகத்தில் கடந்த காலகட்டங்களில் இருந்த ஏற்ற இறக்கங்கள், நம்ம என்ன செஞ்சாலும் ரெக்கக்னைஸ் பண்ணலை, எதை பண்ணாலும் பிரச்சனைகளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போது உத்தியோகம் பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் பண வரவு அத்தனையுமே பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார நூற்றி பத்து நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. எப்போதுமே mithunam அப்படின்றது புதனுடைய ராசி. புதனுடைய ராசிக்கு சனி பகவான் நல்லது செய்வாரா? நல்லது செய்வார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்கள் அதாகப்பட்டது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய நூற்றி பத்து நாளும் மிதுன ராசிக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையும் இருக்காது, பெரிய அளவுக்கு நல்லதும் இருக்காது. இருந்தாலும் சனி பகவான் வக்ர காலகட்டங்களில் என்னென்ன நற்பலன்களை என்னென்ன கெடுபலன்களை செய்வார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் சொல்லுவார். அதை கன்க்ளூஷனாக சொல்லுவார். அதுக்கு முன்னாடி சாமி இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொன்னீங்கன்னாக்கா அதை நாங்கள் செஞ்சு அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பனை மரத்துலேருந்து வரக்கூடிய கருப்பட்டி. இந்த கருப்பட்டி அப்படின்றத பொறுத்தளவுக்கு இரும்பு சத்து நிகழ்ந்தது. எப்படி வந்து பனை வெல்லம் கருங்கப்பட்டி இதெல்லாம் இது பண்ணுறதோ அதே மாதிரி இதை வாங்கி தானம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது பேரிச்சம்பழம் வாங்கி தானம் பண்ணுங்க. பனை மரம் நெடுங்க. இப்போ பொறுத்தளவுக்கு பனை மரத்தை பொறுத்தளவுக்கு மழைக்கு அது ஒரு காரணம், மழை வரத்துக்கு அது ஒரு காரணம்னு விஞ்ஞானபூர்வமாக நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால் பனைமரம் நடக்கூடியது, பனைமரத்தை பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்கள் வாழக்கூடியது. அப்போ அந்த நீண்ட நாட்கள் வாழக்கூடியது இந்த மழை பொழியக்கூடிய வாய்ப்புகளை இந்த பனைமரமும் கொடுக்குது. அப்போ நம்ம பனை மரத்தை விதைப்போம். அதே போல் வேப்ப மரத்தை விதைகளை தூவுவோம், வேப்ப மரத்தை வளர்க்குறதுக்கு உண்டானதை பண்ணுவோம். அதே போல் உடல் ஊனமுற்ற அங்கஹீனம் உள்ளவங்களுக்கு இரும்பு கைத்தடி மற்றும் வாக்கர் வாங்கி கொடுப்போம். அதே போல் கோயில்களுக்கு உண்டான ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் சரி இந்த டெய்லி அபிஷேகம் பண்ணதுக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ப்பாங்க. அந்த எண்ணெய்ன்றது நாட்டு செக்கு நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவோம். அந்த நாட்டு செக்கு நல்லெண்ணெய் அப்படின்றது எள் எண்ணெய் அப்படின்றதான் நாட்டு செக்கு நல்லெண்ணெய். அந்த எள்ளை எண்ணெய் வாங்கி கொடுப்போம். அதே போல் தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு கிலோ நாட்டு செக்கு நல்லெண்ணெயும், ஈஸ்வரனுடைய தாயாருடைய மேனில தேய்க்கிறதுக்கு ஒரு லிட்டரு நாட்டுச்சக்கு நல்லெண்ணெயும் வாங்கி கொடுத்துட்டு அவங்க கையில் அந்த குருக்கள்கள் பட்டாச்சாரியார் கையில் ஒரு ஐநூறுரூவா பணத்தையும் கொடுத்துட்டு இதை ஒரு கிலோவை வந்து ஈஸ்வரனுக்கோ தாயாருக்கோ மேனிக்கு தேய்க்க வைங்க. எப்படி ஒரு இருள் இருக்குது, அந்த இருளில் ஒரே ஒரு தீபம் ஏற்றும் பொழுது அந்த ரூமில் உள்ள இருள் அத்தனையும் விலகுதோ அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே விலகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அப்போ மிதுனராசி என்பவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை சாமி எனக்கு அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னாக்கா இந்த சனி பகவானுடைய காயத்ரியை சொல்லிட்டு வாங்க. டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் எட்டு எட்டு ட்ரிப்பு ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத் டெய்லியே இந்த நூற்றி பத்து நாளும் எட்டு எட்டு ட்ரிப்பு சொல்லிட்டு வாங்க. இது எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க வந்த பிரச்சனை வர பிரச்சனை அத்தனையும் விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி காலமான நூற்றி பத்து நாளும் என்னென்ன நற்பலன்களும் என்னென்ன கெடுபலன்களும் கொடுக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பெரிய ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சமில்லை. முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு வரும். வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு டாப் யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது. ஆனால் அதுக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்க படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். வேலையில் மாறுதல் கிடைக்கும். புதிய கடன் உருவாகும். வேலை மாறுதல் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும்.
புதிய கடன் உருவாகும். கடன் மூலியமாக அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு, அதாவது செல்வங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு வீடு மனை இந்த மாதிரியான வீட்டுக்கு உண்டான சொத்துக்கள் சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுடைய ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரும். ஆனால் தந்தையுடன் நல்ல ஒரு இணக்கமான நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பா பார்க்குற சனி பகவான் இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான வாய்ப்பை சற்று குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா இரண்டாம் இடம் அப்படின்னு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது. ஆனால் லாபங்கள், தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்கள், கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா மூணாம் இடத்துல சனி, அதனால் எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, இந்த கட்டுரை எழுதுகிறவங்க, பாடலாசிரியர்கள், அதை தவிர வந்து சினிமாவுக்கு வசனம் அந்த மாதிரிலாம் எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன்லாம் வந்து எல்லாரும் நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. உங்ககிட்டேருந்து நீங்கள் காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. வாங்கின கடனை கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போது சற்று பணம் வா ஃப்ளோ வந்து நல்லபடியாக இருக்கிறதுனால வாங்கின கடனை கேட்குறத நிறுத்திட்டு புதிய கடனை அவங்களே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம், தொண்ணூறு விழுக்காடுகள் மாற்றங்கள் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.